எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Nadhi vlog. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கோபுரம்லாம் இருக்கு இல்லைங்களா, கோயில் கோபுரம், அதனுடைய சைஸ் தான் போட்டிருக்கேன் நான். எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறது, நம்ம தமிழ்நாட்டுடைய அதிசயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொன்றும் எவ்வளோ ஹைட்டில் அந்த காலத்துலேயே கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போல்லாம் நம்மளால் வந்து நம்ம சொல்லுவாங்க செங்கல் சிமெண்ட்டை வச்சு கட்டினா கூட அந்தளவுக்கு கட்ட முடியல. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக கல் தூணில் கட்டினது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கோயில்லாம் வந்து ஒரே ஒரு கல்லாலேயே கோபுரத்தை கட்டின கோயிலும் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சின்ன டிப்பாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறாங்க இல்லைங்களா, கம்பல்சரி இது கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நான் நினச்சேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா எத்தனை பேருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டிருக்கேன். நான் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்ததுனாக்கா அந்த ஒரு ஒரே கல் தூணில் கட்டின ஒரு கோயில் இருக்கு இல்லைங்களா, அது யார் கட்டினாங்க, எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.